இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, எங்கள் வாழ்க்கையின் எல்லா செயல்களையும் பாவங்களையும் அறிந்து தவறினாலும் நாங்கள் தவறுகளை உணர்ந்து உம்மிடத்தில் வரும்பொழுது எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை நாள்தோறும் கொடுக்கின்றவரே, நீர் கொடுக்கின்ற எல்லா ஆசீர்வாதங்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். மனிதர்களுடைய அநீதியான செயல்கள் ஆண்டவருக்கு மறைவாய் இருப்பதில்லை. அவர்களின் பாவங்கள் அனைத்தையும் ஆண்டவர் அறிவார். ஆண்டவர் நல்லவர். அவர் தம் படைப்புகளை அறிவார். அவற்றை அவர் விட்டுவிடவில்லை, கைவிடவில்லை. மாறாக மனிதர்கள் தாங்கள் செய்த பாவங்களை விட்டுவிட்டு ஆண்டவரிடத்திலே திரும்பி வரும்பொழுது ஆண்டவர் அவர்கள் பாவங்களை மன்னித்து அவர்களுக்கு நல்வாழ்வை கொடுக்கின்றார். இயேசுவே ஆண்டவரே, நற்செய்தி வாசகத்திலே நீர் கூறுகின்றீர், உமக்கு உள்ளவற்றை விற்று ஏழைகளுக்கு கொடும், பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்று. இதோ, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட நபருக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உள்ள சொத்தை விற்றுவிட்டு ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறார். இறைவன் நமக்கு பல ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதங்களை மற்றவர்களுக்காக நாம் பயன்படுத்த வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து விளக்குகின்றார். நம்முடைய சொல்லாலும் செயலாலும் மற்றவர்களுக்கு நாம் ஆசீர்வாதமாக விளங்க ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.